Hellcat Red Eye two thousand எயிட்டீன்ல டாட்ஜ் ஒரு மாசான ஐடியாவை கையில் எடுக்கிறாங்க. அதுதான் ஹெல்கேட்டோட அடுத்த வருஷன் ஹெல்கேட் ரெட் ஐ. இந்த காரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நார்மலா Hellcat seven hundred and seven horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணி மாஸ் காட்டுச்சு. ஆனா இது பத்தலைன்னு மசில் கார் ஃபேன்ஸ் கேட்டாங்க. ஸோ அவங்க கேட்டது மாதிரியே டாட்ஜ் ஒரு காரை ரெடி பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக இந்த கார்ல டீமனோட பேஸ் இன்ஜினை யூஸ் பண்றாங்க. இந்த engine track focused engine, but Red Eye street அப்புறம் ட்ராக்குக்காக உருவான கார். இதை ஜஸ்ட் நார்மல் கார்னு சொல்லிட முடியாது, இது ஒரு மான்ஸ்டர். ஒரு வழியா இந்த கார் டூ தௌசண்ட் நைன்டீன்ல லான்ச் ஆகுது. அப்ப இருந்த மசில் கார்ல most powerful and most dangerous இன்ஜினை கொண்ட கார்ல இதுவும் ஒண்ணு. அது மட்டும் இல்லாம டாட்ஜோட ஒரு வெறித்தனமான கார்ல இந்த கார் ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் காரும் கூட. பட்டி தொட்டி எல்லாமே தலைவனோட புகழ் கொடி கட்டி பறந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல டாட்ஜ் சேலஞ்சரோட லைன் அப் ஸ்டாப் ஆகிறதுக்குள்ள இந்த ரெட் ஐ ஒரு லெஜெண்டரி மசில் காரா உருவாகி நின்னுது. அப்படியே இந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா six point two litre supercharged Hemi V eight இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஹை அவுட்புட் வெர்ஷனும் கூட. Two point seven L supercharger plus கூலிங்காக S R T power chiller, after run சில்லர்னு காரை பயங்கரமா ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த car six thousand three hundred and ஆர்பிஎம்ல seven hundred and ninety seven horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் and ஆர்பிஎம்ல nine hundred and fifty eight newton meter of torque produce பண்ணி மிரட்டியும் விட்டுச்சு. Almost eight hundred and horse பவரை ப்ரொடியூஸ் பண்ண ஃபேக்டரி காருங்கிற பேரையும் வாங்கிட்டு போனுச்சு. ரியர் வீல் டிரைவ்ல வந்த இந்த காரோட top speed three hundred and twenty seven kilometer per hour. இந்த car zero to hundred kilometer per ஹவரை just three point four செகண்ட்ல கிராஸ் பண்ணும். குவார்டர் மைல் டிஸ்டன்ஸை ஜஸ்ட் டென் பாயிண்ட் எயிட் செகண்ட்லையும் கிராஸ் பண்ணும். அந்த அளவுக்கு மோஸ்ட் பவர்ஃபுல்லான கார் தான் இந்த ரெட் ஐ. அதனால மட்டும்தான் இந்த காரை almost eight hundred and horse power produce பண்ற ஃபேக்டரி கார்னு சொல்றாங்க. ஏன் இந்த கார் இவ்வளவு ஸ்பெஷல்னா இந்த கார் டீமனோட டிஎன்ஏ. அது மட்டும் இல்ல, ஃபேக்டரியில இருந்த மாஸ் பவர்ஃபுல் காரும் கூட. இது ஒரு ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. அது மட்டும் இல்லாம இது வைல்டு பிஹேவியர் தான் காட்டும். இந்த காரோட ஐடென்டிட்டி என்னன்னா red colour devil eye logo, biggest power Hellcat version, one of the last real muscle காரும் கூட. கடைசியா உங்கள இந்த காரை யாருக்காவது பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.